அழிவு ஏற்படும் அப்படின்னா அப்ப இடத்தை வச்சதே தண்ணீருக்குள்ள தன்னோட இருக்கிற வரைக்கும் அந்த தாமரைக்கு மதிப்பு.
கண்டிப்பா சுவாமி, உண்மை.
பிடுங்கி கரையில போட்டா அப்படி கொண்டுறான், பிடுங்கி தண்ணியில போட்டா தாய் கொண்டுறான். ஆனா அந்த தாமரை எப்படி இருக்கு பாத்தீங்களா? அதுக்கிட்ட என்ன சொன்னேன், நீர் அளவே இருக்கும் நீர் ஆம்பல். ஆம்பல்னா என்ன தெரியுமா? தாமரை.
தாமரை
ஒரு குளத்துல தண்ணி இருக்குன்னா இந்த தண்ணீர் மட்டம் எந்த அளவுக்கு உயருதோ அந்த அளவுக்கு தாமரையுடைய தண்டு வளர்ச்சி அடைச்சு போயிட்டு தண்ணீர் மட்டத்து வரைக்கும் உயர்ந்து போயிட்டே இருக்கும்.
உண்மை.
இப்ப தண்ணீர் வெட்ட வெட்ட என்ன ஆகும்?
வளராதுல சாமி, வாடியம் கொடுக்கும்.
தண்ணீர் வட்ட வட்ட எது எது வாடும்?
அதாவது தாமரையாகப்பட்டது கீழே இருக்க தண்டு வடம்.
ஆஹ் பாத்துங்க, எல்லாரும் கவனமா இருக்கீங்க, அம்மாவும் கவனமா இருக்காங்க.
கண்டிப்பா
தண்ணி வந்து குறைய குறைய, அதாவது தண்ணி வத்த வத்த தண்டு சுருங்கிரும்ன்றீங்க.
சாமி. நீங்க எந்த தட்டை சொல்றீங்க?
நீ எந்த தண்டை சொன்ன?
ஐ,
நான் தான் விளக்கத்தை கொடுத்துருக்கேன் தாமரையை பத்தி.
நான் அதே விளக்கத்துல சொல்லிக்கிட்டு இருக்கேன். இப்ப தாமரை இருக்கு சாமி, இந்த தண்ணி நிரம்ப நிரம்ப தாமரையோட தண்டு வளர்ந்துகிட்டே இருக்கும்.
எப்படி? ஆமா, அதத்தான் நான் சொன்னேன்.
அப்ப தண்ணி வத்த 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 இந்த தண்டு என்ன சுருங்கிக்கிட்டே இருக்கும்.
ம், அதத்தான் உங்களுக்கு தெரியுது. தண்ணி இல்லாம போகும்போது தண்டு சுருங்கிருது உங்களுக்கு தெரியுது.
ஆமா சுவாமி,
அப்ப இது எப்படி இருக்கணும்?
சரிசமமா இருக்கணும்,
அதற்கு இந்த உலகத்திற்கு நாங்க எப்படி இருப்போம் தெரியுமா? தாமரைகளை தண்ணி போல ஆஹ் தொட்டும் தொடாம ஒட்டி ஓரம் அப்படித்தான் இருக்கணும் உலக வாழ்க்கை.
பட்டுப்படாமல் தொடாமல் ஓடாமல். அப்ப நீங்க பட்டும் படாம தான் இருப்பீங்க.
அப்படி இருந்தா வாழ்க்கை நல்லா இருக்கும். அதனால அதை உங்ககிட்ட கேளுங்கள், தட்டுங்கள், தேடுங்கள், கேட்டா கிடைக்கும்ல.
தரப்படும், திறக்கப்படும், கிடைக்கும். கண்டிப்பா. கேட்டவன கொடுத்தவன், கேட்காமல் கொடுத்தவன், செத்தும் கொடுத்தான், கொய்து கொடுத்தவன், கேட்டவன கொடுத்தவன் கருணை என்ன சுவாமி கொடுத்தார்?
கருணை பாரி வள்ளல், சீதக்காதி புவன வள்ளல் தன்னுடைய காது குண்டலத்தையும் உடற் கவசத்தையும் அறுத்து தர சொல்லி இந்திரனாகப்பட்டவன் வய துர்கபத்தில் வந்து கேட்டான் என்று கர்ணனிடம். எதையுமே எதிர்பார்க்கல. உடனே காது குண்டலத்தையும் உடற்கவசத்தையும் அறுத்து கொடுத்தான்.
கேட்டவன கொடுத்தவன், கேட்காமல் கொடுத்த பாரிவள்ளல்,
எடுத்தான். ஆமா, வாடி வதங்கி கொண்டிருக்க பற்றி படவதற்கு கொழுகும் இல்லாமல் ஆடிக்கொண்டிருக்கிற முல்லை கொடிக்காக தன் தேரவே அர்ப்பணமாக கொடுத்தான் பாரி.
செத்தம் கொடுத்தான் சீதை காளி.
சீதக்காதி இதே ராமநாதபுரம் மாவட்டத்தில் கீழக்கரை கிராமத்தில் வாழ்ந்த வள்ளல் ஏழை ஒருவனுக்காக தன்னுடைய மனைவி குடும்பத்தை காப்பாற்ற முடியலையே, கட்டுற பொண்டாட்டி பிள்ளை குட்டியை கரை சேர்க்க முடியலையே, நாமெல்லாம் இந்த உலகத்தை உயிரோட வாழ்ந்து என்ன பிரயோஜனம் என்று இப்படியே போய் செத்து போறான்னு சொல்லி கடல் கடந்து போறான் கடலை நோக்கி. அப்படி போகும் பட்சத்திலே நீண்ட நெடுவழி பயணமாக வந்தவனுக்கு பசிக்கு உணவும் இல்லாம தாகத்துக்கு தண்ணி இல்லாம அந்த கீழக்கரை மண்ணிலே மயங்கி விழுகிறான்.
அப்ப உண்மையான
காட்டு வழியாக வழிப்போக்குல போறவங்க சொல்றாங்க, ஒரு நம்ம வள்ளல் சீதக்காதி வாழ்ந்த ஊர்ல யாரோ ஒருத்தர் இப்படி குப்பை அடிச்சு படுத்து கிடக்குறானே அப்படின்னு பேசுறாங்களே தவிர அவனுக்கு ஒரு பச்சை தண்ணியோ ஒரு வீச தண்ணியோ ஒரு சோறு போடுறதுக்கு நாதி இல்லை. அப்பதான் அந்த வள்ளல் வள்ளல் வாழ்ந்த ஊருன்னு சொன்னது இவன் பசி மயக்கத்துல இவன் காதுல கேட்குது. எந்திரிச்சு தட்டு தடுமாறி அந்த சீதக்காதியோட அரண்மனைக்கு போயிட்டேன், வள்ளலுடைய எல்லைக்கு போய் பார்த்தா அங்க பார்த்தா அவர் செத்து அப்பத்தான் மூணு நாள் ஆகுது. மூன்றாம் நாள் ஈமக்கரியை சடங்கு நடந்துகிட்டு இருக்கு. அப்பதான் இவன் யோசிக்கிறான், எவ்வளவு பெரிய சொல்லுவாங்க தெரியுமா, ஆத்துல தண்ணி ஆழ மீறி போனாலும் நாயோட மஞ்சா நக்கித்தானே தீரணும். எப்படி ஆத்துல தண்ணி ஆழ மீறி போகட்டுமே, நாய் என்ன அள்ளியா குடிக்க போகுது, நக்கித்தான் தீரணும்.
நாயோட பணம் முடியாதுல்ல சாமி. கண்டிப்பா.
அது மாதிரி இவ்வளவு பெரிய வள்ளல் வாழ்ந்த ஊர்ல கூட ஒரு சாப்பாடு கிடைக்கிற நிலை, வீட்டுக்கு வந்தா கூட இன்னைக்கு பாரு ரொம்ப தரித்திரியம், அந்த ஆளு செத்து போனானே அப்படின்னு சொல்லி அவருடைய சமாதி எங்க இருக்குன்னு சொல்லி நேர இறந்து புதைச்ச சமாதிக்கு போறான். வள்ளல்கிட்ட தன்னுடைய குடும்ப கஷ்டம் வறுமை எல்லாத்தையும் கொட்டி குமுறி முட்டி மோதி சமாதியில அழுகிறான். அப்பதான் உள்ள இருந்து அசரீரி வாக்கு மேல கேட்குது, உள்ள இருந்து கை வருது. இதோ என்னுடைய கையிலே உள்ள இந்த மோதிர கணையாளியை நீ கழட்டி செல், சென்று உன் குடும்ப வறுமையை போக்கிக் கொள் என்று செத்த பின்னால் கொடுத்தவன் சீதக்காதி.
கொய்து கொடுத்தவன் குமணவந்தன் என்ன சுவாமி கொடுத்தார்?
தம்பி ஒருவன் ஆசைப்பட்டான்றக்காக குமன், அவனுடைய தம்பி இளங்குமணன் ஆட்சி பொறுப்புக்கு வரணும், அண்ணனே பார்த்துக்கிட்டே இருக்கானே பொறுப்பு என்று அண்ணனை கொலை செய்ய திட்டமிட்டால் இது தெரிஞ்சவன் என்ன பண்ண, நீ ஏன்டா கொலை செய்து அந்த கொலை பாதகத்தை நீ ஏத்துக்கிற, நானே கொடுக்கிற பெண்ண என் தலைதானே உனக்கு வேணும் என்று தன் தலையை வெட்டி கொடுத்தவன் குமணன்.
இப்ப கேட்டோட கொடுத்தவன் கர்ணன், கேட்காமல் கொடுத்தவன் பாரிவள்ளல், செத்தும் கொடுத்தான் சீதை காளி, கொய்து கொடுத்தவன் குமணவனன்.
இப்ப நான் கேட்கறதுக்கு ம்
இப்படி எல்லாம் கொடுத்திருக்காங்க. இன்னைக்கு கீதமாகப்பட்ட நீங்க எனக்கு என்ன கொடுக்க வந்திருக்கீங்க?
கேட்டா நீங்க கொடுப்பீங்களா?
என்ன சுவாமி கேளுங்க சுவாமி, என்ன நீங்க கேளுங்க.
இல்ல கேட்டா நீங்க கொடுப்பீங்களான்னு கேட்கிறேன்.
என்னால முடிஞ்ச அளவு, தெரிஞ்ச அளவு, அறிஞ்ச அளவு உங்களுக்கு நான் சொல்றேன். அப்படி தெரியலைன்னா வாத்தியார்ன்ற சாணத்தை உங்கள்கிட்ட கொடுத்து மாணவின்ற சாணத்தை நான் பெற்று,
இப்ப கேளுங்க தரப்பண்ணு கேட்டதுக்கு நீங்க விளக்கத்தை நான் கொடுத்தேன். இப்ப நீங்க என்ன கேட்டாலும் கொடுப்பீங்கன்றதுக்கு நீங்க வந்துட்டீங்க. எப்படி கொடுக்க முடியும் உங்ககிட்ட? அப்படி என்ன இருக்கு கொடுப்பதற்கு?
ஏன் சாமி என்ன இருக்கணும், நீங்க என்ன கேட்க போறீங்கன்னே தெரியலீங்களே.
நான் எதிர்பார்த்த அளவுக்கு உன்னால கொடுக்க முடியாது அப்படின்னு எனக்கு தெரியும்.
என்ன சொல் என்ன அப்படி சொல்?
ஏன்னா நான் முக்காலம் உணர்ந்த முடிவன்.
உண்மை.
இப்ப நான் கேட்கிறேன் உங்ககிட்ட, அன்பை கேட்டா கொடுத்துருவீங்க, எனக்கு தெரியும்.
அன்பு கொடுக்கணும், கொடுப்பேன் கொடுப்பேன்.
அறிவை கேட்டா
எனக்கு என்ன உங்களுக்கு இல்லாத அறிவாடா சாமி? உங்களுக்கு அறிவு ஒரு அறிவு.
கேட்கலாம், ஆணைக்கு மடிச்சிருக்கும் இல்லையா?
சரி, கண்டிப்பா பண்பை கொடுக்கணும், அதிகமா கொடுக்கணும், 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 கொடுக்கணும்.
பண்பை கேட்டா, பாசத்தை கேட்டா, பொண்ணை கேட்டா, பொருளை கேட்டா, செல்வத்தை கேட்டா, தானத்தை கேட்டா, தர்மத்தை கேட்டா, தவத்தை கேட்டா எப்படி கொடுப்ப?
தவத்தை ஏன் கொடுக்க முடியாது சாமி?
தானம் கேட்டா கொடுக்கலாம், தர்மம் கேட்டா கொடுக்கலாம்.
சரி,
நான் கேட்கறது தவம். தவம்னா என்ன?
தவம் என்பது நீங்க கொடுக்கறது, ஒரு ஆள் செய்வதும் தர்மம் முடியாது.
ஆஹ் இரு அப்ப உன்னால கொடுக்க முடியாது. அப்புறம் எப்படி நான் கொடுப்பேன்னு சொல்றேன்? ஏன் தெரியுமா?
அதுதான் சொன்ன ஆரம்பத்துல சொன்ன சாமி, முனிவர்கள் யானைகள் இருக்கும்
தவம் என்பது என்ன? மெய், வாய், கண், மூக்கு, செவி என்று சொல்லக்கூடிய பஞ்ச புலனையும் ஆங்காரம் உள்ளடக்கி ஐம்புலனையும் சுட்டறுத்து தூங்காமல் தூங்கி சுகம் பெற வேண்டும். அப்படி தூங்காமல் தூங்கி சுகம் பெறக்கூடிய தன்மை என்ன போல ரிஷிகளுக்கு தான் உண்டு, சித்தர்களுக்கு உண்டு, ஞானிகளுக்கு உண்டு.
உண்மைதானே? கண்டிப்பா.
உனக்கு இருக்க இருக்கா? அப்ப நீ கொடுக்க முடியாது இல்லையா?
அவ தவ நான் தான் சொன்னேன் ஆரம்பத்திலேயே, அறிஞ்சது அறியாதது எதா இருந்தாலும் கொடுக்கறத மட்டுமே கொடுப்பேன். அப்படி கொடுக்க முடியலன்னா கண்டிப்பா சுவாமி, என் வாழ்க்கையில
ஏமா என்ன கொடுக்கன்ற ஒரு நம்பிக்கை இருக்கு, அதை வேணா ஏத்துக்க. ஏன்னா நம்பிக்கை என்ன சொல்லல, யானைக்கு பலம் தும்பிக்கையிலே, மனிதனுக்கு பலம்.
நம்பிக்கை இல்லை.
உங்ககிட்ட எந்த நம்பிக்கை இருக்கு?
எனக்கிட்ட ஏதாவது ஒரு நம்பிக்கை இருக்கணும்ல சாமி. ஒவ்வொரு மனிதனுக்கு பூலோகத்துல பிறந்த ஒவ்வொரு மனிதனும்
ஏமா நம்பிக்கை என்பது யதார்த்தமானதுமா? இப்ப நான் என்ன சொல்றேன்னா, நம்பிக்கை என்பது பொதுவானது, நல்லா புரிஞ்சுக்கோங்க. நம்பிக்கையில எத்தனை வகை இருக்கு தெரியுமா? நான்கு வகை இருக்கு.
என்னென்ன வகை சாமி?
அப்படி கேளுங்க. நான்கு வகை நம்பிக்கை என்னன்னா, தன்னம்பிக்கை, இறை நம்பிக்கை, மூட நம்பிக்கை, அவநம்பிக்கை, நாலு நம்பிக்கை இருக்கு. இந்த நாலு நம்பிக்கையில உனக்கு ரெண்டு இருக்கா?
இங்க வருங்க, இப்படி எல்லாம் கை நீட்டுறது நல்லது இல்ல சாமி.
ஏமா நீ கோவப்படுற?
என்ன உனக்கு ரெண்டு இருக்கான்னு கேக்குறீங்களே,
நான் கேட்டதுக்கு பதில் உனக்கு ரெண்டு இருக்கா இல்லையா?
என்ன ரெண்டு இருக்கா இல்லையா?
ஒண்ணு ரெண்டு இருக்கு, இல்லாட்டி இல்ல, ஏதாவது பதில் சொல்லு. அதுதான் ஒண்ணுதான் நடிக்கணும். உனக்கிட்ட ரெண்டு இருக்கா இல்லையா?
அது என்ன சாமி ரெண்டு மட்டும் கேக்குறீங்க?
ஏன்னா இப்ப இந்த இடத்துக்கு ஒரு கடமைக்கு நீ வந்திருக்கீங்க.
நாலு சொன்னீங்க, அதுல ரெண்டு. ஆமா
இந்த கடமை என்பது என்ன? காவல்.
கண்டிப்பா
இந்த காவலை எங்க அப்பாவுடைய சொல் பிரகாரம் நான் நடத்தி காட்டுவேன்.
தன் நம்பிக்கையோட வந்திருக்கேன்.
அதுக்கு பையன் தன்னம்பிக்கை.
உண்மை கண்டிப்பா நம்பிக்கை.
ஏன்னா நடத்துவேன்னு உனக்கு நம்பிக்கை இருக்குல்ல, நீ உன்னையே நம்புற, அதுக்கு பையன் தன்னம்பிக்கை. ஐயா, ஒருவேளை நான் காட்டுக்குள்ள போறேன் அப்ப சொல்ல கேட்டு ஏன் நம்பிக்கைக்கு தன்னம்பிக்கைக்கு எந்த விதமான பங்க பாத்திரம் வராம ஐயா மாயாண்டி, ஐயா வசதி விநாயகர் பெருமானே நீ தான் காப்பாத்தணும் அப்படின்னு வேண்டிக்கிட்டேன்னா அதுக்கு பேர் இறை நம்பிக்கை, தெய்வ நம்பிக்கை.
ஓ உண்மை உண்மை கண்டிப்பா.
மாயாண்டியை வேண்டிட்டான், பிள்ளையார் சித்தி அன்னைக்கு விநாயகர் பெருமானை வேண்டிக்கிட்டான். ஒருவேளை நம்மளை காப்பாத்த வர காப்பாத்த மாட்டாரோ, அது அது அவ நம்பிக்கை.
அது மூட நம்பிக்கை சாமி, இருக்கக்கூடாது.
அவ நம்பிக்கை, இதுக்கு பேர் அவ நம்பிக்கை.
ஓ
மூட நம்பிக்கை என்ன தெரியுமா? இப்படி ஒருவேளை நான் அன்னைக்கு காவலுக்கு போறேன் இல்லையா, இந்த காவல் வெற்றிகரமா நடந்து முடிஞ்சிட்டா அடுத்த வருஷம் விநாயகர் சதுர்த்தி மூணாவது நாள் சொல்ல முடியல, இப்படி நாடகம் போடும் பொழுது நான் வந்து உனக்கு நல்லா ஒரு ஐந்து பேத்துக்கு சாப்பாடு போடுறேன், கெடா வெட்டி பொங்க வைக்கிறேன், சேவர்த்து இப்படி எல்லாம் நீ வேண்டுன்னு வச்சுக்க, அதுக்கு பேர் தான் மூட நம்பிக்கை.
நல்லா ஆ ஓ
ஏன்னா எந்த தெய்வமும் ஒரு ஆட்டவோ ஒரு கோழியவோ ஒரு மனுஷன் அடுத்து பலி கேட்காது, நாமளா கொடுத்துக்கிறது.
கேட்கல, மனிதர்களாக கொடுக்க
அப்ப மூட நம்பிக்கை எங்க இருக்கு? உங்ககிட்ட அந்த இடத்துல இருக்கு. எந்த ஒரு உயிரையும் எந்த ஜீவனும் ஆண்டவன் கொல்லுன்னு சொல்ல மாட்டான், ஆண்டவன் காக்கக்கூடியவன்.
உண்மை.
அதே சமயத்தில் ஆணவத்தை மட்டும் அழிப்பான், உயிர் அழிக்க மாட்டான் எந்த தெய்வமா இருந்தாலும். அப்ப நம்பிக்கை நாலு பேர் நான் கேட்டல, உனக்கு ரெண்டு இருக்கானு, இப்ப என்னென்ன இருக்கு?
தன்னம்பிக்கை, இறை நம்பிக்கை ரெண்டு இருக்கு, இருக்கக்கூடாது.
அது ரெண்டு இருக்கானு. மூட நம்பிக்கை அவ நம்பிக்கை கூடாது. இப்ப புரியுதா?
என்ன போக வேண்டும், வாழ வேணும்.
இப்ப நாலு பேர் போற பாத்தீங்களா, நாலு பேர் மச்சபடியா அதுதான் நாலுக்குள்ள உனக்கு ரெண்டை கொடுத்து முக்கியத்துவம் கொடுத்தேன்.
உண்மைதானே சாமி? இப்ப நாலு பேர் போன பாதைன்னு சொல்றீங்களே, யார் யாரு போனது சாமி?
அதானே உண்மை. ஆமா, அப்பர் சுந்தரர் திருஞான சம்பந்தர் மாணிக்க வாசகர் என்று சொல்லக்கூடிய சைவ சமய குறவர்கள் போன பாதை போகணும்.
நாலு பேர் மெச்ச,
வாழ்ந்து காட்டுற மாதா பிதா குரு தெய்வம்.
நாலு பேர் மெச்ச வாழணும்.
ஆமா, ம்
கண்டிப்பா சுவாமி, உண்மையாலுமே இப்ப நாலு பேர் போன பாதையில் போக வேண்டும், நாலு பேர் மெச்ச வாழ வேண்டும்.
சரி,
மாதா பிதா குரு தெய்வம் நாலு பேர்.
ஆமா, கேளுங்க.
ஒரு சின்ன சந்தேகம் சாமி, ஏன்னா உங்களை மாதிரி வரவங்களை நான் கேட்டாதான்
நீ என்ன சந்தேகத்தை கேட்டாலும் கொடுப்பதற்கு நான் காத்திருக்கேன். உன் சந்தேகத்தை பூரா இன்னைக்கு தீர்த்து வைக்காம போக மாட்டேன்.
இப்ப நான் உண்மையாலுமே இன்னைக்கு கூடிய சந்தேகத்தெல்லாம் தெரிஞ்சுக்கணும்.
ம் கேளு.
எந்த அளவுக்கு அதிகமா சந்தோஷமோ அந்த அளவுக்கு அதிகமா கிடையாது இல்லையா?
வச்சவன் தானே கிடக்கணும், வழி வச்சவன் தான் நடக்கணும், அற்றது பொருந்தும்.
உண்மைதான். உற்றை சொன்னால் கண்டிப்பா. இப்ப நாலு பேர் மெச்ச வாழணும்னு சொன்னீங்க, மாதா பிதா குரு தெய்வம், இந்த நாலு பேர் இல்லாம யாராலையும் வாழ முடியாது.
ம் ஆமா,
ஆனா இந்த நாலு பேர் இல்லாமலேயே, துணையே இல்லாமல் வாழ்ந்தவன் யாரு சுவாமி?
அது சரி, சொல்லுக்குள்ளே சூச்சமமா?
இப்ப நீங்க தானே சாமி சொன்னீங்க,
நாலு பேருடைய துணை இல்லாம வாழ்ந்தவன் யாரு? முடியுமா? வாழ முடியுமா?
அதைத்தான் உங்கள்கிட்ட கேட்கறேன், தெரிஞ்சு தெரியாமல் கேட்கிறேன்.
வாழ்ந்த அவன் தான் கர்ணன்.
யாரு சாமி? எப்படி சொல்றீங்க?
ஆமா, துர்வாச முனிவராகப்பட்டவர் குந்தி போஜராஜனுடைய அரண்மனைக்கு வர்றாரு. வந்த உடனே சிறுமியாக இருக்கக்கூடிய குந்தியே, அவர் பெரிய முனிவருமா, துர்வாச இருக்கிற பெரிய கோபக்கார முனிவர். ஆனா அவர் கோபமே ஒரு நல்லது நடக்கும். நீ என்ன செய்யற? அவர் நம்ம அரண்மனையில் சில காலம் தங்குறாரு, அவருக்கு இருந்து உதவி பணிவிடை செய்கின்றார். குந்தி பிள்ளை சின்ன பிள்ளை, எட்டு வயது சிறுமி, பணிவிடை செய்யறாங்க. இவர் புறப்பட்டு போகக்கூடிய ஆள் வந்துருச்சு. நல்ல பணிவிடையில மகிழ்ந்தாரு. சிறுமி கூப்பிடாங்க, வாமா, நான் இருக்கும் பட்சத்துல உங்க அரண்மனையில நீ அரண்மனை பெண் மாதிரி இல்லாம ஒரு பணி பெண்ணு மாதிரி இருந்து எனக்கு உதவி பண்ணிருக்க, எனக்கு மன சந்தோஷமா இருக்கு. இனி நீ வாழும் இல்ல வளரும் இல்ல, உனக்கு வாழ்க்கை நல்லபடி அமையணும். உனக்காக மந்திரங்கள் செபிச்ச ஒரு அஞ்சு குளிகை தரேன். இந்த குளிகை, குளிகைனா லேகிய மாதிரி, இதை நீ எந்த தெய்வத்தை நினைச்சோ அல்லது நீ என்ன நல்லது நினைச்சோ, எது நினைச்சாலும் சரிமா, அது நல்லது கெட்டது ஓமரம். நீ என்ன நினைச்சு இதை சாப்பிட்டாலும் அது அப்படியே நடக்கும் அப்படி கொடுத்துட்டாரு. கொடுத்துட்டு துர்வாசர் போயிட்டாரு. ஆனா இப்ப என்ன பண்ணா, ஆத்தங்கரைக்கு தோழியோட குளிக்க போனவ ஜில் என்ற அதிகார நேரத்துல குளிர்ந்த மேனி, அந்த நேரம் சூரிய உதயம், உதய சூரியனை பார்த்தா, உதய சூரியனை பார்த்த உடனே கொஞ்சம் சுகம் கிடைச்சிச்சு. அந்த மேனியில பட்ட உடனே.
எப்படி சாமி? அடடா, உதயசூரியன் மேல பட்டோன்னு சுகம் கேட்டுச்சா?
ஆமா ஆமாங்க, இளஞ்சூரியன் இல்லையா, இளஞ்சூரியனுடைய சொல்லுவாங்க, ஏற ஏற சுகமா இருக்கும்.
அப்படி சுகம் கிடைக்குமா? சரி சரி. ஓ, அது என்ன ஏற ஏற சுகமா இருக்கு?
உச்சிக்கு ஏறினா எரிச்சலா இருக்கும்.
ஏன்னா ரொம்ப எரியுதா போல இருக்கு.
உங்களை பார்த்தா அப்ப இப்படித்தான் இருக்கு அப்படின்னு சொல்ற மாதிரி.
இல்ல சாமி. ஓ,
அப்புறம் கொஞ்சம் வேற ஆக ஆக கொஞ்சம் அப்படியே கொழுந்து போயிடும்.
அடடா,
அப்படின்னா இது எதை சொல்லுவாங்கன்னா சூரியன், அதாவது ஏற ஏற அந்த இளம் வெயிலாகப்பட்டது மனுஷ உடம்புல வந்து கொஞ்சம் அப்படி இளஞ்சூட சுகமா இருக்கும்.
அந்த
உச்சி வெயில மட்டும் சுடு சுடுன்னு எரியிச்சு, என்னடா அப்பா என்னடா வெயில் தாங்க முடியல.
கச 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 கசன்னு
ஆஹ் அப்புறம் இறங்க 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 ஆஹ் அத போல அந்த இளஞ்சூரியனுடைய சுகம் மேலையில் பட்ட உடனே இந்த சூரியனே நமக்கு புருஷனா வந்தா எப்படி இருக்கும் அப்படின்னு நினைச்சா, நினைச்சு ஒரு சாமியார் கொடுத்த குளிகை இருக்கு, எடுத்தா ஒரு உருண்டையை போட்டா ஆஹா அப்படின்னு பாக்குற உடனே மறு கண்ணாடியே பிள்ளை வந்துருச்சு.
சுகமா இருக்கு.
யாரு? கர்ணன்.
கர்ணன்
பிறக்கும் பொழுது காது குண்டலத்தையும் உடற் கவசத்தோடையும் பிறந்தவன். பிறந்தவன் என்னாச்சு, ஆத்துல விட்டுட்டு போயிட்டான். ஆத்தாடி ஊர் உலகம் வயசுக்கு வராத குமரி பிள்ளை பத்துட்டான்னு சொல்லி நம்மள ஊர் உலகம் தப்பா பேச வேண்டி ஆத்துல விட்டு போயிட்டா. கடைசி வரைக்கும் தாயினுடைய துணை அவனுக்கு இல்லாம போச்சு. மாதா துணை இல்லை. பிதா யாரு? பிதா யாருமா? சூரியன். சூரியன் என்ன பண்ண?
அப்பா
என்ன பண்ண? பிள்ளைக்கு காரணமா இருந்தேன். இந்திரனாகப்பட்டவன் வந்து கேட்கிறேன், காது கொண்டு வந்து உடற்கவசத்தை இறந்து கூடாதுன்னு சொல்லி. அப்ப சூரியனாகப்பட்டவன் எச்சரிக்கை விடுறேன். யார்? கர்ணனுக்கு. இவ தாய் வந்து அனாதைய விட்டா, ஆனா காப்பாற்ற வேண்டும் என்று என்ன வந்தாலும் உதவி செய்ய முடியல. அப்ப ஒளி வடிவமாக இருந்தவன் அசரீரியா கொடுக்கிறான். கர்ணா கொடுத்து விடாத, உன்னுடைய அங்க பாதுகாப்பது, உன்னுடைய அபயமாக இருப்பது உன் திருமேனியில் இருக்கக்கூடிய உடற்கவசம், காது குண்டலம் கொடுத்துறாதா அப்படின்னாரு. எங்க போய் பாக்குறேன் கர்ணன் கிட்ட சுத்தி சுத்தி பாக்குறேன், என்னடா சத்தந்தே வருது, ஆளை காணும், எவனோ குரலி வித்த காட்டுறேன்னு சொல்லுவான் இல்லையா, அது மாதிரி பேசுறேன் போட்டு பழக்கம் என்ன பண்ணேன், ஓட அவன் கிடக்கிறேன் அப்படின்னு அறுத்து கொடுத்து விட்டேன். யார்கிட்ட? இந்திரன் வைத்திய ரூபில் வந்து விட்டேன். இப்ப அப்பயும் பாதுகாப்பு, சூரியனுடைய பாதுகாப்பு இல்லாம போச்சு.
கிடையாது.
அடுத்து குரு, குருவாகப்பட்டது யாரு?
பரசுராமன்.
பரசுராம முனிவன். அவன் என்ன கொடுக்க தெரியுமா? அந்தணர்களுக்குத்தான் வில்வித்தை கற்றுக் கொடுப்பேன், சத்திரியர்களுக்கு நான் வில்வித்தை கற்றுக் கொடுக்க மாட்டேன். சத்திரியர்களை யாரும் மன்னர் பரப்புறேன். ஆனா இவன் என்ன பண்ணிட்டான், இந்த கர்ணனாகப்பட்டவன் தான் ஒரு அந்தணன் அப்படின்னு சொல்லி பொய் சொல்லி பரசுராம வில்வித்தை கத்துக்கிட்டான். அப்ப என்னாச்சு, கடைசியில காட்டி கொடுத்து இவன் அந்தணன் கிடையாது, இவன் சத்திரியன் அப்படின்றத காட்டி கொடுப்பதற்கு என் பாட்டேன் மகாவிஷ்ணு என்ன பண்ணாரு, மாதவ அவதாரத்திலே வண்டாக உருவப்படுத்தி வந்து அன்னைக்கு காட்டி கொடுத்து போயிட்டாரு. அப்ப என்ன பண்ண வாசிரியா தெரியுமா, ஏண்டா என்கிட்ட வந்து நீ ஜாதியை பொய் சொல்லி சொல்லி நீ வில்வித்தை கத்துக்கிட்டீல, உனக்கு கற்ற வித்தை காலத்துக்கு உதவ போட அப்படின்னு சாபத்தை கொடுத்து விட்டாரு. இப்ப குருவாகப்பட்ட பரசுராமருடைய ஆதரவு இல்லாம போச்சு. கடைசியில யாரு? தெய்வம் செத்து போர்க்களத்துல உயிருக்கு போராடிக்கிட்டு இருக்கான். அவன் புண்ணியம் அவனை காப்பாத்திக்கிட்டு இருக்கு, கர்ணனுக்கு உயிர் போக மாட்டேங்குது. என்னடா இவ்வளவு சூழ்நிலையிலே இந்த யுத்த காலத்துல இவ்வளவு நாள் போக்குவரத்து தாக்கு பிடிக்கிறானே, அப்ப அவனுக்கு என்ன இருக்கு எல்லாரும் யோசிக்கிறான். அப்பதான் கிருஷ்ணன் பார்த்தேன், அவன் செய்த தர்மமும் அவன் செய்த புண்ணியமெல்லாம் அவன் உயிரை தாங்கிக்கிட்டு இருக்கு. இந்த புண்ணியமும் தர்ம காரியமும் இந்த புண்ணியம் உடம்புல ஒட்டிக்கிட்டு இருக்கிற வரைக்கும் நீ சாக மாட்டேன், முதல் அதை போய் வாங்கிக்கணும்டா அப்படின்னு ஏழை பிராமணனாக உருவம் எடுத்து வந்து கர்ணன் கேட்கிறேன், ஐயா எனக்கு கொடைவள்ளிலே கர்ணா எனக்கு தானம் வேணும்னு. அப்ப தேவை கர்ணன் கேட்கிறேன், எதுவும் பேச முடியல, தொண்டைக்கு நெஞ்சுக்கிட்டு இருக்கு, எதை கேட்டாலும் தருவேன்னு சொன்னாங்க. கண்ணை அசைக்கிற, ஆமா ஆமா ஆமா, எதை வேண்டும் அப்படின்னு எதுவுமே கேட்க கிடையாது. உன் புண்ணியத்தை கூட தான மாட்டேன், புண்ணியத்தை தானமா கொடுக்கணும் அப்படின்னு ஒண்ணு என்ன ஆச்சு கிடைக்கல, புண்ணியத்தை எப்படி கொடுக்க முடியும்? தன்னுடைய உடம்புல இருந்து குருதி ஓடிக்கிட்டு இருக்கு, அப்படியே ரத்தத்தை கையில பிடிச்சு தந்தேன் தந்தேன் தந்தேன்னு கொடுத்தான். அன்னைக்கு தெய்வமாகப்பட்ட கிருஷ்ண பரமாத்மாவும் அந்த புண்ணியத்தை வாங்கிட்டேன். கடைசியில் என்னாச்சு, மாதா பிதா குரு தெய்வம் இந்த நாலு பேரு துணையும் இல்லாம இருந்தேன் அப்படின்னா அவன் கர்ணன் ஒருவனை. இதை நீ கேட்ட உண்டான பதில் சரியா? ம்.
அருமையான ஒரு விஷயம் சாமி. ஏன்னா இந்த கருத்துக்களை யார் யாரிடமா கேட்டிருக்கேன், ஆனா சரியா
இப்ப நான் கேட்கிறேன், இருவா, அதே கர்ணன் தானே காது குண்டலம் உடற்கவசம் கேட்டுக்கிட்டே இருந்தில்ல, இந்த காது குண்டலமும் உடற்கவசமும் அவனுக்கு எப்படி வந்துச்சு? பிறக்கும் பொழுது கோடாரியோட பிறந்தேன் பரசுராம். என்ன பரசுராமன் தான் கர்ணனுக்கு வாத்தியாரு.
ஏன் வள்ளி, நீ கூட அஞ்சு பிறக்கும் போது அஞ்சு உன் கூட பிறந்திருக்கு.
என்ன சாமி அஞ்சு பொருளா?
அஞ்சு பொருள் உன்கிட்ட கூட இருக்கு. ஆமா, உனக்கு நல்லா உத்து பாரு தெரியும்.
எனக்கு தெரியாமலா? தெரியாமலா? இல்ல, நாங்க உத்து பாக்குறது நீங்க எது போல என்ன பார்த்தாலும் தெரியும்.
ஏமா என்ன பார்த்தேன்னு தெரிஞ்சுக்கலாம். இப்ப நான் கேக்குறேன், உலகத்திலேயே அடுத்தது காட்டும் நெஞ்சம் பளிங்கு போல் கடுத்தது காட்டும் முகம். நான் அடுத்தது காட்டும் நெஞ்சம் பளிங்கு போல் கடுத்தது காட்டும் முகம்.
உண்மை
ஒரு முகத்தை பத்தி ஒரு முகத்தை பார்க்கணும்னா எதுல பார்க்கலாம்? கண்ணாடியில பார்க்கலாம்.
கண்டிப்பா
கண்ணாடியில கண்ணாடி இல்லாம உங்களை பார்க்கலாம், எதுல பார்க்கலாம்?
தன்னோட கண்களால பார்க்க முடியும்.
தன்னுடைய தலைக்கு தானே பார்க்க முடியுமா?
கண்களால இல்ல, உங்களோட கண்களால
ஆஹ் இப்ப நான் நிக்கிறீங்களே, என் கண்ணுல பார்த்து சொல்லு உனக்கு என்ன அஞ்சு இருக்குன்னு.
இல்ல, உங்க கண்ணுல பார்த்து நான் சொல்லணுமா?
ஓ ஆமா, உன் உருவம் இதுல தெரியும்ல,
என்ன கிட்டயா இருந்தா சாமி, இருந்தாலும் எனக்கு தெரியாது, உங்களுக்கு தெரியும் இல்லையா?
அதான உண்மை. நான் என்ன சொல்றேன்னு புரிஞ்சுக்கணும்.
புரியுது புரியுது.
ஓ உருவம் என்னை கண்ணுல பார்த்தா தெரியும்ல, உனக்கு என்ன அஞ்சு இருக்குன்னு நீ கண்டுபிடிச்சுக்க.
அப்ப அஞ்சு என்ன பிறந்த, அஞ்சோட பிறந்தவ என்னன்னு?
குண்டலம், தொடி, வளையல், கொள்ளு சுழல், தண்டை கொண்ட அஞ்சு உன்னோட இருக்கு.
கண்டிப்பா
குண்டலம், தொடி, கொலுசு, தண்டை, வளையல், இந்த அஞ்சு பிறக்கும் போது உன் கூட பிறந்தது.
கண்டிப்பா உண்மைதானே சுவாமி.
ம்
அப்ப எனக்கு அப்படியே இருக்கிறத கண்டிப்பா கண்டுபிடிச்சிட்டீங்க. ஆனா கர்ணனாகப்பட்டவன் பிறக்கும் போதே உடல் கவசமும் காது குண்டலத்தோட பிறந்தான். ஏன்னா கோடாரியோட பிறந்தவன் பரசுராமன், தாலியோட பிறந்தவள் சந்திரவதி, இப்ப கால் சலம்போட பிறந்தவள் கண்ணகி. இப்ப ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி பிறந்திருக்காங்க. ஆனா கர்ணனாகப்பட்டவன் உடல் கவசமும் காது குண்டலமும் அவனுக்கு எப்படி வந்துச்சுன்னா அந்த பிறவியில கிடையாது சாமி.
எப்படி?
என்ன பிறவி அப்படின்னா முப்பிறவியில. முப்பிறவியில அவன் பெயர் என்ன? சகசர கவசம். சகசரம் என்பது ஆயிரம் குண்டலம் ஆயிரம் கவசத்தோடு பிறந்தவன் தான் சகசர கவசன். இந்த முப்பிறவியில பார்த்தாங்க தேவர்கள் முனிவர்கள்லாம், என்னடா ஒரு கவசம் ஒரு குண்டலத்தை வச்சுக்கிட்டே இருந்தா இந்த உலகத்தையும் அம்ப ஆட்சி புரியுறாங்களே, இவன் ஆயிரம் குண்டலம் ஆயிரம் கவசத்தோடு பிறந்திருக்கானே, அப்ப இவனால நம்மளால நம் மிஞ்ச முடியாது, எப்படியாவது இவங்கிட்ட இருக்க கவசத்தையும் குண்டலத்தையும் பறிச்சே ஆகணும்னு முடிவு பண்றாங்க. பறிச்சாகணும்னா என்ன பண்ணணும்? ஒரு அதாவது ஒரு யுகத்தை யாகம் சொன்னாதான் ஒரு குண்டலமும் ஒரு கவசம் பறிக்க முடியும். பார்த்தாங்க, அவனுக்கே தெரியாமல் தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது குண்டலத்தையும் கவசத்தையும் பறிக்கப்பட்டாங்க. மீதி ஒரே ஒரு குண்டலம் ஒரே ஒரு கவசம் தான் சுவாமி இருந்துச்சு. பார்த்தாங்க கர்ணை, என்னடா நம்ம ஆயிரம் குண்டலம் ஆயிரம் கவசத்தோடு பிறந்தவன்னு நினைச்சமே, ஆனா இருப்பது ஒரே ஒரு குண்டலம் ஒரே ஒரு கவசம், இதை வச்சுக்கிட்டு இன்னும் நம்ம இங்க இருந்தோம்னா நல்லா இருக்காது அப்படின்னு அப்பதான் சூரிய பகவானிடம் போய் தஞ்சம் அடைகிறான் அந்த சகசர கவசன் என்பவன். பார்த்தார், சூரிய பகவான் தன் பிள்ளையா ஏற்றுக்கிட்டார். நீங்க சொன்ன மாதிரி மறுபிறவி அவனுக்கு வந்துச்சு. அப்ப குந்திக்கு மீதி இருப்பது ஒரு குண்டலம் ஒரு கவசத்தோடு குந்தி தேவி கையில கொடுத்தார். அப்ப யாரு சகசர கவசன் என்பது?
மறுபிறவிலே.
ஒரு குண்டலம் ஒரு கவசத்தோடு குந்தி தேவி கையில கொடுத்தாரு.
கரணாக பிறந்தான். உம்
சகசர கவசன் என்பது முப்பறவில ஆயிரம் குண்டலம் ஆயிரம் கவசத்தோடு பிறந்தவன் தான் அந்த சகஸ்ர கவசன் என்பவன்.
பரவாயில்ல, காட்டுக்குள்ள இருந்தாலும் கல்வியை போறவும் தெரிஞ்சு வச்சுக்கிற சந்தோஷமா இருக்கு.
இருக்கட்டும் சாமி,
ஏன்னா ஒரு காலத்துல கேட்டாங்க, அடுப்பூது பெண்களுக்கு படிப்பு எதுக்குடான்னு.
உன் அப்படி கிடையாது சாமி. இப்போ அப்படி கேட்க முடியுமா? படிப்பு என்பது இருந்தால் மட்டுமே தான் எல்லாத்தையும் ஆள முடியும்.
ஏன்னா கல்விக்கரையில கற்பவர் நாள்ல படிப்புக்கு வந்து கரை கிடையாது. அதை படித்து முடிப்பதற்கு நமக்கு ஆயுள் கிடையாது.
உண்மை.
அடுப்பு ஊது பெண்களுக்கு படிப்பு எதற்கு?
அப்படி கேட்டாங்க. அதெல்லாம் இல்லாம இருக்குமா?
கேட்கலாமா?
கேட்க கூடாது இல்லையா?
அப்படின்னா என்ன அர்த்தம்? படிக்க கூடாதுன்னா அது இல்ல. அடுப்பு ஊதும் பெண்களுக்கு, இதுக்குள்ள சொல்லுக்குள்ள சூட்சம் இருக்கு.
ஓ
அடுப்பு ஊதும் பெண்களுக்கு படி பூ எதற்கு? அந்த காலத்துல நம்ம விவசாய பகுதி இருக்கு இல்லையா? இப்ப எனக்கு வந்து வருஷத்துக்கு ஐம்பது மூடை நெல் அடிக்கிறேன் அப்படின்னா பக்கத்துல விவசாயம் பண்ற அளவுக்கு நிலம் இல்லாம இருக்கு. அவன் மாணவர் விவசாயம் பண்ணுவேன். அவன் என்ன பண்ணுவேன்? கம்பு, சோளம், குதிரைவள்ளி. இப்போ உங்க இடத்துல கம்பு போடுறாங்கல்ல, உங்க உங்க இடத்துல அங்க விவசாயத்துல நீங்க வேற மாதிரி நினைச்சிடாதீங்க.
ஆமா சாமி, கம்பு கம்பு சொல்லுங்க சொல்லுங்க.
ஏன்னா என்ன சொல்லுங்கன்னா
இல்ல சொல்லுங்க சாமி, கம்பு கம்பு
ஆஹ் அப்ப ஏன்னா மேட்டு குஞ்சியை உழுதவன் கேட்டா மேல் மணிக்கை கட்டவன் கேட்டாங்க, அந்த மாதிரி போயிடக்கூடாது இல்லையா?
பாடுறா. வேண்டாம் வேண்டாம்.
உண்மைதாங்க. அப்ப இது என்ன பண்ணுவாங்கன்னா அந்த அந்த அறுவடை காலம் முடிச்ச உடனே, ஐயா டேய் சுப்பையா இங்க வாடா, பாவம் நீ வந்து நாலு பிள்ளை குட்டிக்காரன், என்ன இந்த விட நீ உனக்கு கம்பு குதிரை வழி சரியா அடிக்கல நினைக்கிறேன், இங்க வா ஒரு நாலு கூட நெல்லு தரேன் நீ வச்சுக்க. அந்த காலத்துல பண்டமாற்று முறை, விளை வச்சு சந்தை வச்சோம் வியாபாரம் பண்ணி இருந்தாலும் கிடையாது.
ஆமா, இப்ப அப்படி கொடுப்பாங்களா?
பண்டமாற்று முறை, காய்கறியா இருக்கட்டும் எதா வந்தாலும் சரி, தானியங்கள் எல்லாமே அப்படித்தான் ஓடுச்சு. அப்ப என்ன பண்ணுவாங்கன்னா அந்த இந்த மாணவர் பூந்தோட்டம் போட்டிருப்பாங்கல்ல, அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, டேய் கருப்புசாமி உன் பிள்ளை ரெண்டு மூணு பொம்பளை பிள்ளை இருக்கு, இங்க வா நம்ம பூந்தோட்டத்துல பூ இருந்துச்சு அந்த பூ படிக்கிட்டு வந்தேன், இந்தா ஒரு காப்படி பூ வச்சுக்க, பிள்ளைகள் கூட இந்த நீ இறக்கி அப்படி வச்சுக்க, நீ அப்படி இடத்துக்கு தக்கன ஜனத்துக்கு தக்கன புடிச்சு கொடுப்பாங்களாம்.
ஓ
அப்ப என்ன ஆச்சுன்னா, இவர் ஒரு சரங்க பூ இருக்குல்ல, இந்த பூவை கட்டினா குறைஞ்சது ஒரு முழம் வரைக்கும் வரும் வரும்ல.
கூட வரும் சாமி, வரும்,
இப்ப காப்படி அரை அரைப்படி பூவை கட்டினா எவ்வளவு தூரம் வரும்?
நம்பிடு வரும் சாமி.
எப்படி வரும்?
ஆமா
அப்ப என்னாச்சு, இப்ப காப்படி பூவுனா குறைஞ்சபட்சம் அதை கட்டுனா நாலு முழமாவது வரும். நாலு முழம் பூ அந்த பொம்பளை பிள்ளை வச்சுக்கிட்டு அடுப்பை பத்த வச்சு நெருப்பை ஊதுனால் அந்த நெருப்பு நெருப்புல இந்த பூ பட்டு பூவு கருகி போயிருமா. அப்ப பூவு கருவுனா ஒரு பொம்பளை பிள்ளை வாழ்க்கை கருகி போயிடும். அதுக்குதான் சொன்னேன், அடுப்பு ஊதும் பெண்களுக்கு படிப்பு, படிக்கணக்கில் பூ எதுக்கு?
அடடா,
இது எது சொல்லுக்குள்ள சுத்தமா நம்ம ஆளு கூட அதை பூரா மாத்தி விட்டு அடுப்பு ஊதும் பெண்களுக்கு படிப்பு எதுக்கு, படிப்பு எதுக்குன்னு கல்வியா அல்ல. ஏன்னா இன்னைக்கு அப்படி பார்க்க போனா தமிழ்நாட்டிலேயே அதிகபட்சமாக இன்னைக்கு பெண்களில தொண்ணூத்தி ஒன்பது சதவீதம் இன்னைக்கு முன்னணியில இருக்கிறாங்க.
மதிப்பு
அதனால பெண்களை, ஏன்னா அதைத்தான் கேட்ட பாரதி என்று பெண்களை உலகத்தோட வீட்டில சமையல் வேலையிலே போட்டுக் கொள்ளணும்னு சொல்லி அப்படி கேட்ட அடுப்பு பெண்களுக்கு படிப்பு எதற்கு கேட்காதீங்க, படிக்க வைக்க வேண்டாம் ஆஹ் என்று உலகத்தில் பலவிதமான காரணங்கள் உண்டு.
படிப்பு எதுக்கு?
ஏன்னா பார்வை ஒன்றே போதும் என்ன, பலவிதமான பார்வைகள். இன்னைக்கு எல்லா பார்வையும் அப்படித்தான் இருக்கு. அவங்க ஒரு பக்கம் பார்க்க, நம்ம ஒரு பக்கம் பார்க்க, எல்லாமே நான் ரெடி. அவர் வரணும்ல, தயாரா முடிச்சிருவோம். தம்பி செந்தில் வேல் முருகா.
செந்தில் வேல் முருகா.
ஏன்னா பார்வை என்பது இப்ப என்ன போல
பாட்டு பாட தெரியாது.
ஒரு சில பா ஆமா ஒரு சில பார்வையாளர்கள் மத்தியில பாருங்களேன், ஒரு குளத்துல ஒரு இளவட்டம் உட்கார்ந்து குத்த வச்சு இப்படி கைய கையை வீசிக்கிட்டே இருந்தேன். என்ன போல ஒரு துறவி சாமியார் வந்தேன்.
சரி சரி சார்.
என்ன தம்பி இப்படி குத்த வச்சு என்ன பண்றீங்க? என்ன இவர் சொன்ன சாயங்கால பொழுது, சாயங்கால பொழுதுனா அந்தி சாயி நேரம், சந்தியா மந்திரம் அதுக்கு பெயர்.
ஓ, மாலை பொழுது.
ஏன்னா அப்படி குளிச்ச உடனே நீராடணும், ஒரு ரெய்யும் உண்டது உண்டாடி அப்படி அவங்க படுக்கைக்கு போயிருவாங்க. அந்த காலத்து அப்படித்தான்.
ஆ,
இன்னைக்கு வேற பத்து மணி பன்னெண்டு மணி வரைக்கும் இப்படி தள்ளிக்கிட்டு இருக்க மாட்டாங்க. அன்னைக்கு அப்படித்தானே இருந்துச்சு. அப்ப என்னாச்சு, வீச வீச அப்ப இவன் சொன்னா எனக்கு மீனுன்னா ரொம்ப பிடிக்கும். அப்ப என்ன பண்ற, தூண்டில் போட்டு நான் மீனை பிடிச்சிருக்கேன். சரி மீனை பிடிச்சு என்ன பண்ணுவேன், என் பொண்டாட்ட கொடுப்பேன், வாய் குருசியா வச்சு கொடுப்போம், நல்லா சாப்பிடுவேன். உடனே இவர் என்ன பண்றாரு தெரியுமா, இவரும் பக்கத்துல உட்காந்து இப்படி முடிச்ச விட்டு இப்படி இப்படி இவர் அவன் மாதிரி இவரு வீசினாரு. இவன் என்ன பண்ண பார்த்தேன், நீங்க என்ன சாமி செய்றீங்க? எனக்கு மீனுண்டா ரொம்ப பிடிக்கும்டானே. அப்ப எங்க தூண்டில் தான் காணா அப்படின்னா, அப்படி இல்ல, நீ தூண்டில் போட்டு மீனை பிடிச்சு அதை கொன்று சமைச்சு சாப்பிடும்னு நீ நினைக்கிற. நான் என்னுடைய பார்வைக்கு இந்த குளத்துல மீன் பூரா பசியில் அப்படி வாய வாய புலந்துக்கிட்டு வருது. அதுக்கு நான் இறை போட்டு உயிரை காப்பாத்தணும்னு நினைக்கிறேன். பாத்தீங்களா, குளம் ஒண்ணுதான், தண்ணியும் ஒண்ணுதான், மீனும் ஒண்ணுதான், மனிதர்கள் போர்வையில இவன் அவன் ஒண்ணுதான். ஆனா இவர் முனிவன் துறவி, இவன் ஆசை கடந்த துறவி, அவன் அனுபவிக்க பிறந்தவன் இளைஞன். அதனால அவன் உயிரை கொல்லணும்னு நினைக்கிறேன், இவர் உயிரை காப்பாத்தணும்னு நினைக்கிறாரு. இது போலதான் எங்களுடைய வாழ்க்கை, நாங்களும் உயிரை காப்பாத்துறவங்க, கொல்றதுக்காக இல்லை.
அப்ப காப்பாத்தணும்னு நினைச்சு வந்திருக்கீங்க.
அதனால இந்த இடத்துல காற்றுள்ள போது, கதவு இருக்கிற பொழுது, பருவம் இருக்கிற பொழுது, வறண்ட நிலத்திற்கு, இருண்ட வீட்டுக்கு, ஒரு பருவம் அடைஞ்ச பெண்ணுக்கு அந்த பாதுகாப்பு யார் கொடுப்பா?
தூற்றிக்கொள், சாத்திக்கொள், பாதுகாத்துக்கணும். நீர் தேவை, வெளிச்சம் தேவை, பாதுகாப்பு தேவை சாமி. அண்ணன் தம்பி இருக்காங்க, அப்பா அம்மா இருக்காங்க, சொந்த பந்தங்கள் இருக்காங்க.
உன் அண்ணன் தம்பியா?
ஆஹ் அண்ணன் ஏழு பேர் இருக்காங்க சாமி.
யார் அது? அப்ப அப்பா, அம்மா, ஊர் என்ன, நிலமோ?
அப்பா நம்பிராஜ் இருக்காரு, நங்கை மோகனி இருக்காங்க. சிற்றூரு, குறிஞ்சி நிலம்,
ஓ, வந்திருப்பது என்ன காவல், என்ன திணை?
காவல் பார்க்க திணை காவல், கருந்தனை செந்தினை, கருந்தனைங்களுக்கு செந்தினை முருகப்பெருமானுக்கு, கவன் பரன் தமிழ் சித்திரமாகும் பத்திரமாகும் சாஸ்திரப்படி பெரிய உபத்திரம்.
கருந்தனை யாருக்கு, சந்திரன் யாருக்கு? கையில் உள்ளது, அமைத்திருப்பது, அடைந்திருப்பது, பருவம் என்பது பாதுகாக்க வேண்டியது. வருவது ஒருவரை, அப்படி வருவதை தவறவிட்டால் இந்த உபத்திரத்துக்கு நீ ஆளாக கூடாது.
என்ன பண்ணணும்?
ஆளாகலையா?
ஆளாகலைன்னா என்ன சம்பி பண்ண போறீங்க?
ஏ சும்மா சொல்லு, ஆளாகலையா?
இல்ல ஆளாகனா ஆளாக வைக்க, இல்ல ஆளாகலைன்னா நீங்க ஆளாக வைக்க போறீங்களா?
ஆளாகலையா? அதெல்லாம் வேற கதை. அது பராசர முனிவர் வந்து செஞ்சு வச்சுட்டு போயிட்டு அதெல்லாம் வேற. இப்ப நீ ஆளாக்கி காட்டுவது ஏன் வேலை?
அப்ப ஆளாக்கி காட்டுவீங்க.
உபத்திரத்துக்கு உபத்திரத்துக்கு
ஒரு பெண்ணாகப்பட்டவள் முழுமையாக ஆளாகணும்னா என்ன சுமை பண்ணுவாங்க?
முழுமை ஆளாகணும்னா ஒரு பெண் முழு பெண்ணாகிறார், தாய்மை அடைந்தாத்தேன்.
முழு பெண் தாய்மை அடையணும்.
ஆமா, அப்ப நீ தாய்மை அடையல, அப்ப நீ அறகுறை, நீ அறகுறை, நீ அறகுறை தானே.
தாய்மடைனா திருமணம் பண்ணணும். ஆஹ் சின்ன பிள்ளை அப்படி சொல்லாதீங்க. என்ன அறகுறைங்கிறீங்க? நீங்க அப்படி நினைக்காதீங்க.
ஒரு பெண்ணை எப்பொழுது முழு பெண்ணாகிறான்னா கல்யாணம் பண்ணி பிள்ளை பத்தாத்தனமா?
ஆமா, உண்மை உண்மை.
அப்படி இப்ப நீ அறகுறை தானே.
மறுபடியும் மறுபடியும் பாருங்க, அரை ஒரு அரை ஒண்ணு அவமானப்படுத்துறீங்களே.
அதான் உண்மை. அவமானப்படுத்துறது இல்லம்மா. அறகுறைனா அந்த அறகுறை கிடையாது.
சரி,
வயதிலையும் வாழ்க்கையிலையும் இன்னும் நீ நிறைவடையவில்லை.
அதுக்கு என்ன சாமி பண்ணணும்?
அரை பங்குதான், அதுல குறை வச்சிருக்க, அதே அரை குறைன்னு.
அதுக்கு இப்ப என்ன பண்ணணும்? சரி, அந்த குறை என்ன பண்ணணும்?
உங்களுக்கு தெரியுமா, அரைக்கிலையும் குறை வச்சேன், குறையிலையும் அரை வச்சு காட்டேன். யார் தெரியுமா? மகாபாரதத்துல பீஷ்மர், பீஷ்மாச்சாரியார் பிதாமகன் இல்லையா, அவர் என்ன பண்ணார்னா, இங்கிட்டு துரியோதனை இங்கிட்டு தருமை ரெண்டு பேரும் பேரங்க கூப்பிட்டாரு. ஏன்னா இவன் எப்ப பார்த்தாலும் துஷ்டத்துக்காரியை பாக்குற துரியோதனன், இவன் ஓரளவு தர்ம வழி நடக்கிறவன், இவங்க ரெண்டு பேத்துக்கு தன்மை எப்படி இருக்கு அப்படின்னு ஆராயன்னு சொல்லி, தர்மா டேய் இங்க வாடா, துரியா இங்க வாடா அப்படின்னாரு. ரெண்டு பேரும் கூப்பிட்டாரு. தாத்தா ரெண்டு பேரும் ரெண்டாங்க, இங்க வாங்கடா, ஆளுக்கு நூறு பொற்காசு தரேன், ஆளுக்கு நூறு பொற்காசு தரேன்.
நூறு நூறு பொற்காசு
இப்ப காலை பொழுது சாயங்காலம் விளக்கு விளக்கு ஏத்துற பொழுதுக்குள்ள இந்த ஆளுக்கு ஒரு அறை இருக்கல, நீங்க இருக்கிற அறை, இந்த அறையை வந்து நிறைவா காட்டணும் அப்படின்ட்டாரு. நிறைச்சு காட்டணும், அறையை நிறைச்சு காட்டுறான்ட்டேன்.
அறைக்குள்ள நிறைய காட்டணும்.
பட்டுன்னு என்ன பண்ண தெரியுமா துரியோதனே, டேய் மனோரா, டேய் சரவணா, டேய் சமூகா, டேய் செந்தில் வாங்கடா எல்லாம் அப்படின்னு கூட்டிட்டு நண்பர்களை கூட்டிக்கிட்டு என்ன பண்ண, ஒரு மாட்டு வண்டியை பிடிச்சா, மாட்டு வண்டியை சல்லு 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 ஓட்டி கொண்டு போய் சுள்ளங்குடியில கொஞ்சம், வளத்தூர்ல கொஞ்சம், இங்கிட்டு வாடியில கொஞ்சம், இப்படி போய் என்ன பண்ண, பத்து பதினஞ்சு வண்டி தேடுற அளவுக்கு இறுக்கி பிடிச்சு வெறும் வைக்கோல், மாட்டு வண்டிக்கு வைக்கோல் இருக்கிற மாட்டு தீனி, அந்த மாட்டு தீவனை வைக்கோலா ஏத்திட்டு வந்து அரை கிலோ ரூபாய் வச்சு குப்புன்னு அடைச்சு விட்டேன்.
ஓஹோ பாரா
அடைச்சிட்டு ஓட்டமா ஓடுனேன். தாத்தா தாத்தா அப்படின்னா, என்ன பேராண்டி துரியா, வாடா வாடா வாடா, அடடா நீ அறிவாளியாச்சே, என்னடா வாடா அறையை நினைச்சிட்டேனே, வாங்க தாத்தா காட்டு. நேர கூட்டி வந்தேன். அறையை திறந்து பார்த்தா அரைக்கில வெறும் வைக்கோலா இருக்கு, முட்டு பூச்சா பூசி கிடக்கு. அட சண்டாளா, ஓ அறிவு, நீ அறிவு கெட்ட அறிவு கெட்ட கழுத ஒன்னை சொல்லலாமா?
என்ன சப்பு சொல்றீங்க? ஆ
அங்கே சொல்றேன் துரியனை பார்த்து, ஏட்டா அறையை நினைக்க சொன்னா வெறும் மாடு நீங்கிற வைக்கோல கொண்டாந்து அரைக்கில வச்சு கூட்டி இருக்கேடா, இது வாட ஆர் தாத்தா இடத்த நிறைச்சு வச்சிருக்கீங்க
இடம் நிறம்னா போதும் அப்படி அவன் நினைச்சிட்டான்.
அப்படின்னு உன் புத்தி வரதாண்டா அப்படின்ட்டு விட்டுட்டாரு. அப்ப தர்மனை கூட, டேய் தர்மா, அவன் துரியனை இப்படி பண்ணிவிட்டேன், நீ என்ன பண்ணிருக்கேன், வாங்க தாத்தா கூட்டி போனேன். அவர் என்ன சொன்னாரு, சாயங்கால பொழுதுல தீப விளக்கேத்துற அளவுக்குள்ள நீ நிறைச்சு காட்ட மாட்டாரு. விளக்கேத்துற கடைசி பொழுது ஆகி போச்சு. அறையை திறந்து பார்த்தா உள்ளே இப்படியே வெடிச்ச ஜெகஜோதியா இருக்கு. என்ன பண்ண, நூறு பொற்காசுல பத்து பொற்காசுக்கு ஒரு விளக்க வாங்கினேன், எண்ணெய் ஊத்துனேன், திரிய போட்டேன், நெருப்ப வச்சு பத்த வச்சேன்.
ஜெகஜோதி.
அந்த அறையே பிரகாசமா தீப ஒளியா இருந்துச்சு.
ஓஹோ தனிப்பெருங்கருணை
அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி என்று ஜோதிமயமா காட்சி கொடுத்தேன். அப்பத்தான் பார்த்தாரு, இவன் அறிவாளி நிறைத்து காட்டிட்டானே என்று. அதனால உன் வாழ்க்கை நிறைவாக பார்ப்பதற்கு ஆட்டி இழைச்சவனை வீட்டை கருத்துல போயிடக்கூடாதையா, உனக்காக மாப்பிள்ளை முருகப்பெருமான் அவனே வேணாம், உனக்காக பார்த்த மாப்பிள்ளை முருகன் அவனே உனக்கு புருஷன் ஏற்றுக்கொள்வாய்.
வந்துட்டோம்.
காரணத்தாலே
கூட்டி கொடுப்பதற்கு கோத்திரத்தில் முறையோ கூட்டி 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 கொடுப்பதற்கு கோத்திரத்தில் முறையோ மோசமா செல்ல வந்து பொம்மை கேட்ட அக்கறை கைவினை செல்லாது.
கேட்ட வார்த்தையை மாட்டி காட்டுகிறேன்.
சாமி
அதிகாலை சூரியன் அஸ்தமனம் ஆவதற்கு உனக்கும் நன்றாக வழிவகுத்து காணுகிறேன். அப்படி இல்லையினால் நாரத மகரிஷியில வருகிறேன். சத்தியம்.
என்ன பேய் பிசாசா? இந்த வந்துட்டாருப்பா. அவரை பிடிக்காம இருக்கு, யாருக்காச்சும் அவரை பிடிக்காம இருக்குமா? இது சவக்கம். வாங்க சுவாமி விஜய ராம் அவர்களே.